குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச சமவாய சட்டம். அதாவது ஐக்கிய நாடு சபையினுடைய சமவாயத்துக்கு இலங்கை பாராளுமன்றம் என்ன செய்தது? சட்ட அந்தஸ்தை வழங்கியது. ஆகவே இலங்கையில சட்டமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாம் ஷோர்ட்டா ஐசிசிபிஆர் ஆக்ட் என்று சொல்லுவோம். ஐசிசிபிஆர் ஆக்ட் என்று சொல்லுவோம். அதுல சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் சிறுவர் ஒருவருடைய உரிமைகள் தொடர்பாக சொல்லப்படுகிறது. இந்த மனித உரிமைகள் பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர் தமது பிறப்பை பதிவு செய்வதற்கும் பிறப்பு திகதியிலிருந்து பெயரை கொண்டிருப்பதற்கும் நாட்டினத்தை பெறுவதற்கும் உரிமை உண்டு. சிறுவர் முறைகேடாக நடத்தப்படுவதிலிருந்தும் துஷ்பிரயோகம் செய்வதிலிருந்தும் இழிவுபடுத்துவதிலிருந்தும் இழிவுபடுத்தப்படுவதிலிருந்தும் பாதுகாப்பை பாதுகாப்பாக இருப்பதற்கும் உரிமை உண்டு. சிறுவரை பாதிக்கும் குற்றவியல் வழக்கில் அரசினால் சட்ட உதவி வழங்கப்படுவதற்கு உரிமை உண்டு. அதுல பிரிவு ஐந்து ஒன்று சொல்லுகிறது, சிறுவர் தொடர்பான எல்லா விடயங்களிலும் சிறுவரின் அதி உயர் நலனே சிறுவரின் அதிசிறந்த நலனே உரிய உயரிய முக்கியத்துவமாதல் வேண்டும் என சொல்லப்படுது. ஆகவே மூன்றாவது சட்டம் நான் சொல்றேன். இந்த மூன்றாவது சட்டத்திலும் சிறுவருடைய அதி உச்ச நலன் பார்க்கப்படுகிறது. ரைட். இந்த ஐந்து ரெண்டு மிக முக்கியமானது. இங்க ஒரு கிரிமினல் ப்ராசிக்யூஷன் வருகிறது, குற்றவியல் நடவடிக்கை ஒன்று வருகிறது. அரச நிர்வாகத்துறையினரால், மீண்டும் எங்களுடைய நிர்வாகத்துறை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸிகூட்டிவ் பாடி, ரைட், அரச நிர்வாகத்துறையினரால், நான் உங்களுக்கு வேணுமெண்டா பிரசன்டேஷன் தான், இந்த போட்டோ எடுக்கிறதுல உங்களுக்கு கவனத்தை ஏன்னா நான் எங்களோட என்சிபிஏ கொடுத்துட்டு போறேன், நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ரைட். அரச நிர்வாகத்துறையினரால் மீறப்படும் இடத்து நான் பிறகு பார்ப்போம். அரச நிர்வாகத்துறை வேறு வகையிலும் மீறப்படும் சந்தர்ப்பம் பார்ப்போம். இது இந்த இந்த ஐசிசிபிஆர் ஆக்டின் படி அரச நிர்வாகத்துறையினரால் மீறப்படும் இடத்து அல்லது மீறப்பட உள்ள இடத்து, மீறினால் மட்டும் குற்றம் அல்ல, மீறப்படுவதற்கான ஏதுக்கள் காணப்பட்டாலும் குற்றம். மூன்று மாதங்களுக்குள் இலங்கை நீதிமன்றத்துக்கு விண்ணப்பித்து, சாரி, இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்துக்கு, ஹைகோர்ட் மேல் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பித்து நிவாரணம் பெற முடியும். ஆகவே சிறுவர் ஒருவருடைய உரிமை நிர்வாக தரப்பாக இருக்கக்கூடிய அரசு அதிகார தரப்பினரால் மீறப்படுமாக இருந்தால் இலங்கையினுடைய மேல் நீதிமன்றம் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இலங்கையில மேல் நீதிமன்றங்கள் இருக்கிறது. அதை நாங்க மாகாண மேல் நீதிமன்றம் என்று சொல்லி மாகாண சபை வந்த பிறகு சொல்லுகிறோம். சில நேரம் ஆசிரியர் அதிபர்கள் இடமாற்றம் தொடர்பாக ரிட் அப்ளிகேஷன்லாம் அங்கே தான் கொண்டு போவீங்க. ஆகவே ஹைகோர்ட் சொல்லுவோம். இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பித்து நிவாரணம் பெற முடியும். அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் மேல் நீதிமன்றம் தோதாதன என கருதினால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் அதை என்ன செய்யலாம், ஆற்றுப்படுத்த முடியும். ஆகவே என்ன நினைக்கிறார்கள் என்றால் இது அடிப்படை உரிமையாக பார்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஹைகோர்ட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு என்ன செய்யலாம், அனுப்பலாம். மேல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல என்ன செய்யலாம், அதாவது உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடுகள் செய்யலாம். ஆகவே ஏற்கனவே பார்த்த விடயங்களோட மிக கடுமையான சட்ட ஏற்பாடுகள் சிறுவருடைய உயரிய நலனை கருத்தில் கொண்டு சட்ட நடவடிக்கைக்கு செல்லலாம் என்ற ஏற்பாடுகள் காணப்படுகிறது. கேசஸ் குறைவு, ஆனால் போகலாம். நாங்கள் ஒரு கேஸ் கொண்டு போன நாங்கள், ஆனால் சமரசமாக முடிக்கப்பட்டது.